ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை கேம்ப்ஸ் மிஷனரி குடும்பத்தின் சார்பிலே நான் வாழ்த்துகிறேன். கடந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மிஷனரி ஊழியங்களை குறித்த பாரங்களையும் தாக்கங்களையும் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே வைத்திருக்க அது உதவி செய்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய ஜெபங்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய பெரிய கிருபையினாலே கடந்த 2 மாதங்களிலே மிக அதிகமான அளவிலே சுவிசேஷ ஊழியங்களை நேபாளினுடைய புதிய கிராமங்களுக்கு எடுத்து செல்வதற்கும் விடுதலை முகாம்களை நடத்தி சாபத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, பாவத்திலிருந்து ஜனங்களை ரட்சிப்புக்கு நேராய் நடத்தவும் ஆண்டவர் உதவி செய்தார். திருச்சி பட்டணத்திலிருந்து, சென்னையிலிருந்து, ராதாபுரம், திருநெல்வேலி பகுதிகளிலிருந்து எங்களோடு கூட வந்து இணைந்திருந்து இந்த ஊழியங்களை செய்வதற்கு அநேகர் வாஞ்சியாய் வந்திருந்தார்கள். போதகர்கள், சுவிசேஷகர்கள், அவர்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் உங்களுடைய விடுமுறை நாட்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய விடுமுறை நாட்களிலே குடும்பமாக எங்களோடு கூட வந்து தங்கியிருந்து பணித்தளங்களிலே இருந்து உங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிற கிருபைகளை, உங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிற தாலந்துகளை நீங்கள் பயன்படுத்தலாம். சுவிசேஷ ஊழியங்களிலே, விசுவாசிகளுக்கு போதிப்பதிலே, ஜெப முகாம்கள் நடத்துவதிலே, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே உதவி செய்வதிலே, அங்கே இருக்கக்கூடிய இலவச பயிற்சி பள்ளிகளிலே, கோச்சிங் சென்டர்ஸ்ல பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதிலே, இப்படி பல தரப்பட்ட காரியங்களிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை நீங்கள் பயன்படுத்துவதற்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தொலைபேசி தொடர்பிலே அல்லது இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு வரக்கூடிய அந்த முகவரியிலே நீங்க எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த மாதத்திலே பீகாரினுடைய கயா, அவுரங்காபாத் மாவட்டங்களிலே ஊழியங்களை புதிதாய் ஆரம்பிப்பதற்கு, புதிய பணித்தளங்களை உருவாக்குவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அதே போல நேபாளினுடைய சர்லை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலே பைல்பாஸ் என்கிற அந்த பகுதிகளிலே புதிய பணித்தளங்களை உருவாக்க ஆண்டவர் கிருபை செய்தார். இது மாத்திரமல்ல, மருத்துவ கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே, தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலே வந்து ஊழியம் செய்வதற்கும், இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 19 பேர் கொண்ட ஒரு குழுவாய் வந்து அவர்கள் அந்த பகுதிகளிலே இலவச மருத்துவ முகாம்களை நடத்தவும், அங்கிருக்கிற தேவைகளை கண்டு தொடர்ந்து ஜெபிக்கவும் கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணினார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த தொலைக்காட்சி பகுதியினுடைய நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான நோக்கம், எப்படி ஆகிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஆண்டவரினுடைய திட்டத்தை தெளிவாய் நீங்கள் நிறைவேற்றி, ஒரு பவுலை போல நான் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்கு உண்டு என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு நீங்கள் முடிக்க வேண்டும். அதற்கு உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு, ஊக்குவிப்பதற்கு, உங்களுக்கு சத்தியத்தினால் அந்த காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இதை மிக முக்கியமாய் வைத்திருக்கிறோம். குறிப்பாக அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை, சந்திக்கப்படாத ஜனங்களை சந்திப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய தேவனை அறிந்த மக்கள் கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துவார் என்றால் நீங்களும் கலாச்சாரங்களை கடந்து, மொழிகளை கடந்து அந்த இடங்களிலே வந்து ஊழியங்களை செய்வதற்கு தேவன் உங்களுக்கு வழிகளை வாய்க்க பண்ணுவாராக. இந்த நாளிலும் ஒரு தெரிந்த பகுதியிலிருந்து ஒரு மிக முக்கியமான உண்மையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஜனங்கள் எகிப்திலே அவர்கள் அடிமையாய் இருந்த அந்த 430 வருட காலம் மட்டும் ஆண்டவர் அவர்களை பல விதமான அனுபவங்களின் வழியாய் நடத்தி வந்தார். அதற்கு பின்பு மோசே என்கிற தன்னுடைய தாசனை அழைத்து ஆபிரகாமுக்கு தான் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு அவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவர் ஆச்சரியமாய் வழிநடத்த ஆரம்பித்தார். இது நீங்கள் நிச்சயமாய் அறிந்த ஒரு உண்மை. சண்டே ஸ்கூல் முதற்கொண்டு இவைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த மோசேயை கொண்டு ஆண்டவர் செய்ய நினைத்த அந்த திட்டத்திலே கிட்டத்தட்ட 6 லட்சம் புருஷர்களும், வரலாற்றிலே இப்படி யோசிக்கிறார்கள், 30 முதலிருந்து 32 லட்சம் ஜனங்கள் அதிலே கடந்து சென்றிருக்க கூடும் என்று சொல்லி, இவ்வளவு பெரிய ஜனக்கூட்டத்திலே 2 பேர் மாத்திரம்தான் அந்த திட்டத்தை பரிபூரணமாய் செய்து முடித்தார்கள். கவனியுங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே ஓட்டங்களை ஆரம்பிப்பது எளிது, ஓட்டத்தை தொடர்வதும் சில நேரங்களிலே சவால்களை தாண்டி நாம் சென்று விடுவோம். ஆனால் ஓட்டத்தை பூரணமாய் முடிப்பது அதுதான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற மிக முக்கியமான காரியம்.
இயேசுவினுடைய 7 சிலுவை வார்த்தைகளை நீங்கள் தியானித்திருக்க கூடும். எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அதற்கு பின்புதான் தன்னுடைய ஆவியை ஆண்டவர் ஒப்படைத்தார். அதுபோல தன்னுடைய பிள்ளைகளும் நடக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அடிச்சுவடுகளை நமக்கு வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய காரியங்களிலே தோற்று போய் நீங்கள் எடுத்த தீர்மானங்களிலே பாதியிலே விட்டுவிட்டு திரும்பி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பித்து உங்களுக்கென்று வைத்திருக்கிற தேவ நோக்கத்தை தேவன் நிறைவேற்ற உங்களை உற்சாகப்படுத்துகிறார். அதனால்தான் மனிதன் மரித்து ஒருவேளை அவனுடைய எலும்புகள் கூட முழுக்க முழுக்க ஒரு உலர்ந்த எலும்பு நிலையில வந்தாலும் அவனுக்கும் தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லி அவனை சேனைகளாய் கர்த்தர் எழுப்பி நிறுத்துகிறார் என்று எசேக்கியேல் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். உலர்ந்த எலும்பின் மீது யாருடைய கவனமும் செல்லாது. ஆனால் உயிருள்ள ஆண்டவர், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உலர்ந்த எலும்புகளையும் மறுபடி சேனையாய் மாற்றி தன்னுடைய உன்னத நோக்கத்தை அவர் நிறைவேற்றி முடிக்கிறார். அப்படி இந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்த அந்த 2 பேரிலே காலேபினுடைய வாழ்க்கையை குறித்து இன்றைக்கு உங்களோடு கூட சுருக்கமாய் 3 காரியங்களை நான் வேகமாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த காலேபினுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் படித்திருக்கலாம். இந்த காலேபினுடைய வாழ்க்கையை குறித்த பிரசங்கங்களையும் நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனாலும் திறந்த மனதோடு இதை கவனிக்கும்படியாய் அன்போடு கேட்கிறேன். முதல் காரியம், இந்த காலேப் இந்த காரியத்தை செய்வதற்கு அவன் விருப்பம் வைத்திருந்தானா இல்லையா என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்க முடியாது. ஆனால் எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் இப்படி ஆரம்பிக்கிறது. கர்த்தர் மோசேயை நோக்கி, எண்ணாகமம் 13வது அதிகாரம் 1வது வசனம், கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். அப்படி என்றால் தேவனே அந்த பெயர்களை சொல்லுகிறார். எந்த பிரபுவை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவரே முன்குறித்த மனிதர்களிலே காலேப் ஒருவனாக அந்த 12 பேரில் ஒருவனாய் வருகிறான். இது ஒரு பெரிய சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏன் தெரியுமா? இதுவரைக்கும் காலேப்புக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவனும் யோசுவாவும் கிட்டத்தட்ட ஒரே வயதுடையவர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் யோசுவாவுக்கு வாய்ப்புகள் கிடைத்த பொழுது யோசுவாவுக்கு கிடைத்த மோசேயோடு கூட இருப்பதற்கான அனுபவங்கள், வாய்ப்புகள் இவனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அதை குறித்து காலேப் வருத்தப்படவும் இல்லை. காலேப் ஒரு பெரிய யுத்த வீரன். 85 வயதிலேயே போரிட வேண்டும் என்று வாஞ்சியாய் இருந்தவன், போரிட்டு ஜெயித்தவன். அப்படி என்றால் 40 வயதிலே அவனுக்கு இன்னும் அதிகமான ஒரு இளமைத்துவம் இருந்திருக்கும். அதிலே நிறைய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருந்திருக்கும். ஆனால் இந்த காலேபினுடைய மிக முக்கியமான காரியம், தேவன் குறித்த நேரத்திற்காய், தேவன் குறித்த பணிக்காய் அவன் தெளிவாய் காத்திருந்தான். இதுதான் முதல் காரியம். உங்க வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய மன விருப்பங்களை செயல்படுத்துவது, உங்களுடைய மன விருப்பத்தினுடைய நேரங்களை செயல்படுத்துவது மிக எளிதான காரியமாயிருக்கும். ஆனால் கர்த்தர் அவைகளின் மீது அல்ல, அவருடைய உன்னத நோக்கங்களை அவர் குறித்த காலங்களிலே நிறைவேற்ற விரும்புகிறார். இதற்கு சில நேரங்களிலே நாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் உண்டு. இதற்கு சில நேரங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய உலகத்திற்குரிய சில வாய்ப்புகளை விட்டுவிட்டு அமைதியாய் இருக்கவும் வாய்ப்புண்டு. நான் பீகாரிலே கடந்து சென்ற ஒரு சில வருடங்களிலே அங்கு எப்படி மருத்துவ ஊழியத்தை ஆரம்பித்தார்கள் என்கிற வரலாறை நான் படித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஊழியத்தை செய்வதற்கு அனுப்பப்பட்ட அந்த செவிலிய பெண் ஜார்விஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் தன்னுடைய செவிலிய படிப்பை முடித்த பிறகு இந்தியாவிலே பீகார் மாநிலத்திற்கு போக வேண்டும் என்று தேவன் என்னை அழைத்திருக்கிறார், ஆகவே அதற்காகத்தான் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கிலாந்து தேசத்திலே 16 ஆண்டுகள் காத்திருந்தார்களாம். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். அவர்களுக்கு மற்ற நாடுகளிலிருந்து வாய்ப்புகள் வந்தது, மற்ற இடங்களிலே போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அவர்கள் ஒரு காரியத்திலே தெளிவாய் இருந்தார்கள். தேவன் வைத்திருக்கிற இடம், தேவன் வைத்திருக்கிற தருணம், அதிலே செயல்படுவதற்கு ஆயத்தமாய் இருந்தார்கள். தன்னை மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் சோர்ந்து போகவில்லை, அல்லது டிப்ரெஷன் என்று சொல்லப்படக்கூடிய மன சோர்வுக்கு தன்னை விட்டுக் கொடுக்கவில்லை. காலேபின் வாழ்க்கை தெளிவான உண்மையை சொல்லுகிறது. உருவாக்கினவர் மறக்கிறவர் அல்ல, உருவாக்கினவர் மறந்து போய் நம்முடைய திட்டங்களை நம்மை விட்டு மறைக்கிறவர் அல்ல. ஆனால் உருவாக்குகிறவர் உயிர் உள்ளவர். அவரே ஏற்ற காலங்களிலே திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்தி, ஒருவேளை நீங்கள் ஒரு அணியிலே இருப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு டீம்ல இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய தலைவர்களோடு கூட அவர் பேசி உங்களை கொண்டு வருவதற்கு அவர் போதுமானவர். அதுதான் காலேபின் வாழ்க்கையில் நடந்தது. இதுவரைக்கும் அவனுடைய பெயர் வெளியே வரவில்லை. ஆனால் இந்த வேவு பார்க்க அனுப்பப்பட்ட குழுவிலே திடீரென்று ஒரு நாள் மோசே பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், காலேப்பை இப்பொழுது நீ கூப்பிடு, அவனுக்குரிய நேரம் இப்பொழுது ஆரம்பமாகிறது என்று சொல்லி ஆச்சரியமாய் கர்த்தர் அவனை அழைக்கிறார். ஆகவே நீங்க மறைந்திருக்கிற நாட்களிலே நீங்கள் உங்களை சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் காத்திருக்கிற நாட்களிலே களிப்போடு கருத்தாய் உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, இந்த காலேபினுடைய வாழ்க்கையிலே அந்த 13வது அதிகாரம் 30வது வசனம், அவர்கள் போய் பார்த்துவிட்டு வந்த தேசம் அது எப்படிப்பட்ட தேசம் என்று கேட்கிறான் மோசே. அவர்களுக்கு பதில் சொல்லும் பொழுது எல்லாருமே 12 பேருமே உண்மையைத்தான் சொன்னார்கள். ஆனால் 10 பேர் உண்மையை மட்டும் சொல்லி தேவனுடைய பார்வை அதில் எது என்பதை பார்க்க தவறி போனார்கள். ஆனால் காலேப் தேவனுடைய பார்வையிலே தன்னுடைய சவால்களை பார்க்க கற்றுக்கொண்டான்.
அதனால்தான் 30வது வசனம் சொல்லுகிறது, காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அவர்கள் முடியாது என்று சொன்னதை இவன் எளிதாய் என்று சொன்னான். அவர்கள் ஒரு காலமும் வாய்ப்பில்லை என்று சொன்னதை இவன் உடனே என்று சொன்னான். எப்படி? மனிதர்கள் பார்க்கிற விதமாகவே சாதாரண உலக பார்வையிலேயே உங்களுடைய சவால்களை நீங்கள் சந்தித்தால் நீங்கள் தேவனுடைய திட்டங்களை ஒரு நாளும் நீங்கள் நிறைவேற்ற முடியாது. ஆகவே நீங்கள் தேவனுடைய திட்டத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஊழியத்திலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ அதை நோக்கி ஓடுவதற்கு நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது பெரிய சவால்கள் உங்களை எதிர்த்து வரலாம். பெரிய பெரிய யோசித்திராத சவால்கள் வரலாம். இது வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு உண்மை நிலைமை அங்கு இருக்கலாம். அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் காணப்பட்ட சூழ்நிலை இவைகளை தாண்டி தேவன் தந்த உத்தமமான வாக்குத்தத்தம் அங்கே இருந்தது. அந்த கண்ணோட்டத்திலே காலேப் பார்த்து அதை சுதந்திரித்துக் கொண்டான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இதை காலேப் செய்து முடித்தபடினாலே அவன் போய் கொண்டு வந்த அந்த திராட்சை செடி குலை இருந்த எஸ்கோல் பள்ளத்தாக்கு எபிரோன், அது காலேப்புக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொல்லி. முதல் காரியம், தேவன் உங்கள் திட்டங்களை நிறைவேற்றுகிறவர். ஆகவே நீங்கள் மன சோர்வு அடைய தேவையில்லை. இரண்டாவது, தேவனுடைய பார்வையிலே பார்த்து முன்னேறி செல்லுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சவால்களை அது வாய்ப்புகளாய் மாற்றி கொடுக்கும். மற்றவர்கள் முடியாது என்று இழந்து போனதை நீங்கள் எளிதாய் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் உங்களை மாற்றும். தேவ திட்டத்திலே நீங்கள் தோற்றிருப்பீர்கள் என்றால், அல்லது ஊழிய காரியங்களிலே குழம்பி இருப்பீர்கள் என்று சொன்னால், நான் வந்தேன் உண்மைதான், ஆண்டவர் தான் என்னை அனுப்பினார், ஆண்டவர் தான் தீர்க்க தரிசனமாய் ஊழியர்கள் மூலமாய் பேசினார், எல்லாம் நல்லா தான் நடந்தது, ஆனால் இப்பொழுது என்ன செய்வது, பார்த்து விட்டு வந்தால் பெரிய சவாலா இருக்கிறதே என்று நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அந்த சவாலுக்கு உங்களை ஆயத்தப்படுத்தி அதை ஜெயிப்பதற்குத்தான் தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது, இந்த காலேப்பை குறித்து சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான வசனம் எண்ணாகமம் 14வது அதிகாரத்திலையும் பார்க்க முடியும். அது யோசுவாவின் புஸ்தகம் 14வது அதிகாரத்திலையும் பார்க்க முடியும். என்ன காரியம்? என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். எண்ணாகமம் 14:24 தெளிவாய் ஆண்டவர் சொன்னார், வேறு அவன் சந்ததியாரும் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள். வேறே ஆவியை உடையவனாய் இருந்தான். He had a different spirit. He had an unique spirit. அவனுடைய வாழ்க்கையில் அவன் பெற்றிருந்த அந்த ஆவி அது வித்தியாசமான ஆவி. ஆவி என்று சொல்லும் பொழுது அது அவனுடைய எண்ணங்களை, அவனுடைய கோட்பாடுகளை, அவன் மீது கர்த்தர் தந்திருக்கிற அவருடைய முழு ஆளுகையை அது காண்பிக்கக்கூடியதா இருக்கிறது.
இங்கு காலேபினுடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுடைய உலக மாம்சத்திற்குரிய ஆவிகளோடு கூட காலேபின் ஆவி ஒத்து போவதற்கு இடம் கொடுக்கவில்லை. மூன்றாவது முக்கியமான காரியம், உங்களோடு கூட இருக்கிற மெஜாரிட்டி ஒருவேளை ஒரு முக்கியமான முடிவை அவர்கள் எடுக்கலாம். அது தவறாய் இருக்கிற பட்சத்திலே நீங்கள் அவர்களோடு கூட சேர வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களுக்கு தெளிவாய் வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த பகுதிக்கு உங்களை நடத்துவார் என்றால் நீங்கள் தைரியமாய் அதிலே கடந்து செல்லலாம். 32 லட்சம் பேரிலே இவர்கள் 2 பேர் மாத்திரம் தனியே நின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான காரியம். இன்றைக்கு இருக்கிற உலக வாழ்க்கையிலே நீங்கள் உலகத்தாரோடு கூட ஒத்து நிற்பதை காட்டிலும் தனியே நின்று கர்த்தருக்கென்று நான் வேறே ஆவியை உடையவன் என்பதை உங்களுடைய உத்தமமாய் பின்பற்றுகிற அந்த வாழ்க்கையின் மூலமாய் நீங்கள் காண்பிப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே காலேபை போல 45 வருடங்கள் கழித்தும் 85வது வயதிலே எபிரோன் பள்ளத்தாக்கை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். அதுதான் காலேபினுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான காரியம். அது மாத்திரமல்ல, காலேப் தான் செய்து முடித்தது மாத்திரமல்ல, யோசுவா 15வது அதிகாரத்திலே தன்னுடைய மருமகன் அவனையும் அவன் அதற்கு ஆயத்தப்படுத்துகிறான். தனக்கு பின்பாய் வரக்கூடிய தன்னுடைய மகளை திருமணம் செய்து முடிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கக்கூடிய அவனும் இதே போன்ற ஆவிய உடையவனாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். யோசுவா 15:16 என் குமாரத்தியாகிய அக்சாளை யாருக்கு விவாகம் பண்ணி கொடுப்பேன்? கீரியாத் செப்பேரு சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்குத்தான், போராடி ஜெயிக்கிறவனுக்குத்தான் என்று சொல்லி அப்பொழுது ஒத்னியேல் அதை செய்து முடித்தான். இந்த ஒத்னியேல் தான் முதலாவது நியாயாதிபதியாய் பின்பு வருவதற்கு கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். சோ மூன்றாவது முக்கியமான காரியம், ஒத்து போகிற ஆவி அல்ல, உத்தமமான ஆவி. இது இருந்தால் நீங்கள் காலேபை போல பெரிய காரியங்களை தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் நீங்கள் சாதிக்க முடியும். ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற முடியும். தேவன் வைத்திருக்கிற பரம கானானுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை நீங்கள் நடத்தி செல்ல முடியும். இந்த மூன்று காரியங்களை மனதிலே வைத்து நாம் ஜெபிக்கலாம். முதலாவது, கர்த்தர் குறித்த வேலை, கர்த்தர் குறித்த ஊழியம், இதுல நீங்கள் தெளிவாய் இருங்கள். இரண்டாவது, கர்த்தரின் பார்வையிலே உங்களுடைய சவால்களை பார்த்து அதிலே நீங்கள் நிலைத்திருங்கள். மூன்றாவது, ஒத்து போகிற ஆவி அல்ல, உத்தமமாய் பின்பற்றுகிற ஆவி. இதை கடைசி வரைக்கும் நீங்கள் எடுத்து செல்வீர்கள் என்று சொன்னால் உங்களோடு கூட இருக்கிறவர்களும் கூட இதே ஆவியை உடையவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாய் மாற்றுவாராக. அவருடைய உன்னத திட்டத்தை எப்படி காலேப் நிறைவேற்றி முடித்தாரோ அதே போல உங்களுடைய அழைப்பை நிறைவேற்றி முடிக்க உங்களுக்கு ஒத்தாசை செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, என்னுடைய விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவர் மாத்திரமல்ல, அதை முடித்து தருகிறவரும் நீர்தான் சுவாமி. இந்த நல்ல ஆண்டவர் காலேபுக்கு நீர் எப்படி உதவி செய்தீரோ, அவன் காத்திருந்த நாட்களிலே ஒருவேளை அவனுக்கு வாய்ப்பு உடனடியாய் கிடைக்காவிட்டாலும் தேவன் குறித்த நேரத்திலே அவனுடைய தலைவர்களின் மூலமாய் தெளிவாய் பேசி வாசலை திறந்து கொடுத்தீர். எங்களுக்கென்று நீர் குறித்திருக்கிற நோக்கம் ஒரு நாளும் மாறாது சுவாமி. நாங்கள் யாரோடும் எங்களை இணைத்து ஒத்து பார்த்து போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒப்பிட்டு பார்த்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கென்று குறித்ததை நீ நிறைவேற்றி முடிப்பீர். எங்களுக்கு இருக்கிற சவால்கள் மத்தியிலே உம்முடைய பார்வையிலே பார்த்து ஜெயிக்க எங்களுக்கு பலன் தாரும். ஒத்து போகிற ஆவி அல்ல, பெரும் கூட்டம் என்பதால் அவர்களுக்கு தலையசைக்கிற ஆவி அல்ல, ஆனால் உத்தமமாய் உம்மை பின்பற்றி கடைசி வரைக்கும் கடந்து செல்லுகிற அந்த பலன், அதையே மற்றவர்களுக்கும் தந்து விடுகிற அந்த பலன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. இந்த புரோகிராம்ல, இந்த நிகழ்ச்சியில எங்களோடு கூட இணைந்து இந்த ஜெபத்தோடு கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.